Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான பைபாஸில் ஒரு 4 சென்ட் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த 4 சென்ட் ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் அடுத்து புத்தேரி, அதாவது புத்தேரியிலேருந்து அப்டா மார்க்கெட் வரக்கூடிய வழியில் உங்களுக்கு 4 சென்ட் மனை வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மனை வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சதுர மனை. அதை பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸில் உங்களுக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அண்ட் கடைகள், எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 4 சென்ட் ப்ராப்பர்ட்டி பல நண்பர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வெளியூர்லேருந்து நம்ம உள்ளூர்லேயும் நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி தான். பைபாஸில் 4 சென்ட் 3 சென்ட் வேணுன்ட்டு. ஸோ இப்போ நம்ம 4 சென்ட் ப்ராப்பர்ட்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், இது கரெக்டாக மறுபடியும் சொல்கிறேன், இது பைபாஸ் புத்தேரியிலேருந்து அப்டா மார்க்கெட் வரக்கூடிய இந்த பைபாஸில் தான் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அழகான பூமியாக தான் அமைஞ்சிருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு சென்ட்டுக்கு 18 லட்ச ரூபா கேட்குறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இந்த பைபாஸ் ரோட்டில் உங்களுக்கு ஒரு சென்ட் 23 லட்சம் வரைக்கும் இப்போதைக்கு இருக்குது. ஸோ இந்த ரோடு ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னாச்சுன்னா இன்னும் விலை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இவங்க செல்லர் கேட்கக்கூடிய ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா 18 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் விலை குறைச்சி நம்ம பேசி வாங்கி தரலாம். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டியில் வடக்கு முகம் பார்த்து சதுர மனையாக தான் வந்திருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதுங்க. மிஸ் பண்ணியாச்சுன்னா திரும்ப இந்த ஏரியாவில் கிடைக்கிறது வாய்ப்பு கொஞ்சம் ரொம்ப கம்மி. ஸோ இந்த பில்டிங், அதாவது இந்த மனையை வாங்கி உங்களுக்கு இதில் கடைகள் கட்டணுமோ, இல்லை குடோன்கள் கட்டணுமோ, இல்லை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எந்த மால் எது கட்டணும்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட Shakti construction வருங்க. சிறந்த முறையில் உங்களுக்கு தரமாக பில்டிங் கட்டி தருவோம். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு கமர்ஷியல் லேண்டை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, பேக்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். ஸோ இது நம்மளுக்கு பாருங்கள், மெயின் ரோட்டில் மெயின் பார்ட்டாட்டு நம்மளுக்கு இந்த 4 சென்ட் மனை அமைஞ்சிருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு சென்ட்டுக்கு 18 லட்ச ரூபா கேட்குறாங்க. 18 லட்ச ரூபா கேட்டால் கூட நம்ம கொஞ்சம் உங்களுக்கு விலை குறைச்சி வாங்கி தரலாம். ஸோ பாருங்கள், அழகான ஒரு மனையை தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட இந்த 4 சென்ட் கமர்ஷியல் மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.